நெல்லை ஆணவ கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள காவல் உதவி ஆய்வாளர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களை கைது செய்ய வேண்டும் என பாதிக்கப்பட்ட கவின்குமாரின் குடும்பத்தினர் வலியுறுத்தியுள்ளனர். நெல்லையில் மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்த பெண்ணை காதலித்த விவகாரத்தில் தூத்துக்குடியைச் சேர்ந்த ஐடி ஊழியரான கவின்குமார் கொல்லப்பட்டார். இந்த கொலையில் கவின்குமாரின் பெண் தோழியின் சகோதரர் சுர்ஜித் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இக்கொலையில் கைதான சுர்ஜித்தின் பெற்றோரான காவல்துறையில் உதவி ஆய்வாளராக பணியாற்றி வரும் சரவணன், கிருஷ்ணகுமாரி ஆகியோருக்கும் தொடர்பு இருப்பதாக கவின்குமாரின் உறவினர்கள் குற்றம் சாட்டினர். இது சர்ச்சையான நிலையில் சரவணன், கிருஷ்ணகுமாரி ஆகியோர் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டனர். இந்நிலையில் கொல்லப்பட்ட கவின்குமாரின் உடலை வாங்க மறுத்து அவரது உறவினர்கள் இரண்டாவது நாளாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். அப்போது கவின்குமாரின் உறவினர் ஒருவர் தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு நிலவியது. இதனிடையே கவின்குமார் கொலை வழக்கில் சரவணன், கிருஷ்ணகுமாரி ஆகியோரது பெயர்கள் சேர்க்கப்பட்டாலும் இருவரையும் கைது செய்ய வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
அவன் வந்து சமுதாயத்தில் எந்த இது வந்து தப்பான வேலைக்கு போனது கிடையாது. அவனை வந்து கொலை செய்யப்பட்ட போது சூழ்ச்சி மூலியமாக செய்யப்பட்டாங்க. அவங்க வந்து உடைந்தார வந்து தகப்பன் தாய் அவங்கள வந்து உடனடியாக வந்து கைது பண்ணணும். கைது பண்ணாத வரைக்கும் நான் விட மாட்டேன்.
கவின்குமார் கொலை தொடர்பாக நெல்லை மாவட்ட காவல்துறையினர் சரவணன், கிருஷ்ணகுமாரியிடம் விசாரணை மேற்கொண்ட நிலையில் தற்போது இருவரும் காவல்துறையிலிருந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அதே நேரம் பாதிக்கப்பட்ட கவின்குமாரின் குடும்பத்தினருடன் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்ட நிலையில் அரசியல் கட்சியினரும் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர்.
உடனடியாக தமிழ்நாடு அரசு இந்த குடும்பத்துக்கு உரிய நிவாரணம் கொடுப்பது என்பது மட்டுமல்ல, சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்வதோடு ஆணவ கொலையை தடுப்பதற்கான சிறப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இருக்குது.
நெல்லை மாவட்ட மேற்கு துணை ஆணையர் பிரசன்னகுமார் கவின்குமார் செல்போன் ஆதாரங்கள் தொடர்பாக அவரது குடும்பத்தினரை நேரில் வரவழைத்து ஆலோசனை மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். மேலும் குற்றம் சாட்டப்பட்டுள்ள காவல் ஆய்வாளர்களான சரவணன் மற்றும் கிருஷ்ணகுமாரி ஆகியோரை கைது செய்யும் நடவடிக்கையில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. புதிய தலைமுறைக்காக செய்தியாளர்கள் சுடலைமணி செல்வன் மற்றும் மருது பாண்டி.